அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிசமா, அதாவது இந்த பழமொழி வாயிலாக கொடுத்திருக்காங்க. ஏன்னா முன்னோர்கள் எப்பவுமே நம்ம கூட இருக்க முடியாது இல்லையா? அதனாலதான் நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து இந்த உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு விஷயம் நம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக ஏதாவது ஒரு விஷயம் அதுல இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒண்ணு, அதாவது உண்மையான பழமொழியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் வழக்கம் போல நம்ம சொல்றதுதான். ஏன்னா நம்ம வந்து பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பயனுள்ள தகவல்கள் எல்லாம் நம்ம படிப்போம் இல்லையா? அப்ப பார்க்கும்போது இது மற்றவங்களுக்கும் பயன்படும் அப்படின்னு நமக்கு தோணும் போது அதை மற்றவங்களோட நம்ம கண்டிப்பா ஷேர் பண்ணணும். ஏன்னா ஏதாவது ஒரு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பழக்கம் வந்து நமக்கு இருந்தாதான் நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து அது வரும். ஏன்னா நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க வந்து நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க. ஸோ இன்னைக்கும் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். இதுவும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான். அதாவது ஆதாயம் இல்லாத செட்டி ஆற்றோடு போவாரா? ஆதாயம் இல்லாத செட்டி ஆற்றோடு போவாரா? ஆதாயம் இல்லாமல் செட்டியார் ஆற்றோடு போவாரா? அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்வோம், இந்த ஸ்லாங்ல நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இத மேலோட்டமா, அதாவது இது ஒரு மருவிய பழமொழி, வழக்கம் போல நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை வந்து அதுக்கான மீனிங்கையும் நம்ம மாத்திருப்போம். ஸோ இதன்படி வந்து நம்ம மேலோட்டமா அந்த பொருள் என்னன்னு பார்க்கும்போது, இப்போ இந்த செட்டி அப்படின்னு சொல்றது வந்து செட்டியார், அதாவது நகரத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த காலத்துல இருந்தே வந்து நிறைய சமூகங்கள் இருந்தது இல்லையா, இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது இந்த செட்டியார் அப்படிங்கிறதுக்கு வந்து எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து இந்த வாணிபங்கள், அதாவது இந்த கணக்கு வழக்கெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டா அந்த விஷயத்துல எல்லாம், பண விஷயத்துல எல்லாம் கரெக்டா இருப்பாங்க, ரொம்ப சிக்கனமா இருப்பாங்க. அதான் நம்ம என்ன சொல்லுவோம், சிக்கனமா இருக்கிறவங்களெல்லாம் கஞ்ச பிசுனாரிம்போம், இவன் வந்து காசு செலவு போட மாட்டான் அப்படின்னு சொல்லுவோம். பட் அவங்க வந்து பண விஷயத்துல வந்து ரொம்ப கரெக்டா இருந்தாலும் நிறைய தான தர்மங்கள் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய இப்ப இருக்கக்கூடிய கல்வி அறக்கட்டளைகள், அதே மாதிரி கல்வி நிறுவனங்கள், நிறைய அது என்ன சொல்றது, எல்லா விஷயங்கள்லயுமே அவங்களுடைய அந்த நன்கொடை வந்து இருக்கதான் செய்யுது. ஸோ அத்தகைய சிறந்த ஒரு ஆஹ் அது என்ன சொல்றது, ஒரு சமூகத்தினர் தான் இந்த செட்டியார் அவங்க. ஸோ நகரத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆதாயம் இல்லாத அப்படி சொல்லுவோம் இல்லையா? இப்ப இதுக்கு உண்மையான பழமொழி என்ன அப்படின்னா, இப்ப ஆதாயம் அப்படிங்கிறது இப்ப நம்ம பார்ப்போம், அடுத்து மருவிய பழமொழி என்னன்னு பார்க்கலாம். ஆதாயம்ன்றது வந்து இப்ப ஏதாவது ஒரு லாபம், இப்ப நமக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறோம், நமக்கு இதுல வந்து என்ன ஆதாயம் கிடைக்கும்? இப்போ ஒரு பத்து ரூபா போட்டு அது ஒரு பதினஞ்சு ரூபா கிடைக்குது அப்படின்னா ஒரு நமக்கு அது ஒரு ஆதாயம். ஸோ அந்த மாதிரி ஒரு பொருளை விற்கிறதுக்கும் அதுல இருந்து கிடைக்கக்கூடியதையும் லாபத்தையும் ஆதாயம்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப யதார்த்தமா நம்மளுடைய சமூகத்துல என்ன போயிட்டு இருக்கு, இப்ப நம்ம வாலண்டியரா போய் ஒருத்தருக்கு உதவி செய்யறோம், இல்ல அவங்க கஷ்டத்துல இருக்காங்கன்னு புரிஞ்சுட்டு தான் நம்ம செய்வோம், நம்ம தேவையில்லாம செய்ய மாட்டோம் இல்லையா? அப்ப செய்யும் போது என்ன செய்வாங்க, இவனுக்கு ஆதாயம் இல்லாம இந்த வேலையை செய்ய மாட்டான், கண்டிப்பா இதுல ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கு இவனுக்கு, அந்த மாதிரி வந்து பாக்குறவங்க வந்து அதை சொல்லுவாங்க. இப்படி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு சமூகத்துல இது வந்து இருக்கதான் செய்யுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம உதவி செய்யறவங்களும் இருக்காங்க. ஆனா ஒரு ஆதாயத்துக்காக இப்ப நான் இதை பண்றேன் அப்படின்னா ஏதாவது ஒரு வயது, அதாவது அந்தந்த வயதுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது இருக்கதானே செய்யுது. இப்ப இதை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும், இதை நான் எதுக்கு உனக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழலும் இருக்குல்ல. ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போட செய்யக்கூடிய ஒரு சமூகம் வந்து இப்போ இருக்கதானே செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லதானே செய்யணும். அதாவது நான் சொல்றது பர்டிகுலரா எல்லாரையும் குறிப்பிடல, ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் அந்த மாதிரி இருக்காங்கன்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து மனித நேயம், அந்த மனிதாபிமானம் அடிப்படையில போய் அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உதவி செய்யறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. சோ ஆதாயம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில அப்படியும் பார்க்கப்படுது. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்படியும் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த ஆதாயம் அப்படிங்கறது வந்து இப்ப இதை இதை பேஸ் பண்ணி நம்ம முன்னோர்கள் வந்து இதை சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏன்னா ஆற்றோடு போவானா அப்போ ஆத்துல அவர் அவர் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரியா மேலோட்டமா சொன்னா, ஆதாயம் இல்லைன்னா அப்புறம் ஆத்துல போய் ஏதாவது ஒரு அவர் லாபத்துக்காக அவர் போய்கிட்டு இருக்காரா? அப்படி கிடையாது. ஆதாயம் கிடையாது, ஆதானம். ஆனா பசு, பசுதானம். அப்போ இந்த செட்டியார் சமூகத்தினர் என்ன பண்ணுவாங்களாம், அவங்க வந்து நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ அதுல வந்து இந்த பசு தானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அவங்களுடைய எல்லா சுப நிகழ்ச்சிகள்லயும். ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே நிறைய தான தர்மங்கள் பண்ணுவாங்கல்ல, அதுல இந்த பசு தானத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம். அப்போ கண்டிப்பா அவங்க வந்து அது அது ஒரு கடமையாவே அவங்க வந்து செய்யறாங்க. இப்ப நான் என்னுடைய வாழ்நாள்ல நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு கடமை வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி அவங்க சமூகத்துக்கு அந்த பசு தானம் கொடுக்கறத ஒரு கடமையா வச்சிருந்திருக்காங்க. அப்போ அந்த பசு தானம் வந்து அவங்களுக்கு வந்து செய்ய முடியல அப்படின்னா, அதாவது ஆதானம் செய்யாத செட்டி ஆற்றாது போவான். அவங்க கடைசி காலத்துல கூட அவங்களால என்ன பண்ண முடியாது, அந்த கடமையை செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலோட ஆற்றாது போவான்.
எல்லாரும் சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி வந்து செய்ய தவறிட்டான் அப்படின்னு, தன்னுடைய கடமையை செய்யாம போறது. இப்போ நிறைய நம்மளே பார்த்திருப்போம், நிறைய குடும்பங்கள்ல வந்து அவங்களுக்கு நிறைய குழந்தைங்க இருக்கும். ஆஹ் சில குழந்தைங்களுக்கு வந்து திருமணம் பண்ணியிருப்பாங்க, சில குழந்தைங்களுக்கு பண்ண முடியாம போயிருக்கலாம். ஏதாவது உடல்நல குறைவால அவங்க வந்து இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துரும். அப்போ அந்த நேரத்துல வந்து தனக்கு இந்த குழந்தைங்களுக்கு இதை செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு ஒரு உணர்ச்சி, அதை என்ன சொல்றது, அவங்களுக்குள்ள அந்த ஒரு அழுத்தம் இருக்கும் இல்லையா, அது ஒரு மன உளைச்சலாகும். நான் கடமையை செய்யாது போறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும் இல்லையா. அப்போ இந்த இடத்துல வந்து அவங்க எவ்வளவு தான தர்மங்கள் பண்ணாலும் இந்த தானம் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்திருக்கு. இதை செய்யாதனால அவங்க வந்து அதை செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தோட தான் அவங்க வந்து அந்த கடைசி காலத்துல ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி போவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுதான் இது இது வந்து இதுதான் இதுக்கான உண்மையான அர்த்தம். நம்ம வந்து ஆதாயம் இல்லாம அது இல்லாம இது இல்லாமன்னு ஏதாவது சொல்லி, அதாவது எந்த சமூகத்தினரையும் நம்ம வந்து பழிக்கிற பழிக்கக்கூடிய வகையில எந்த பழமொழியும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம நம்ம சுயநலத்துக்காக பழமொழி எல்லாத்தையும் மாத்தி நம்ம வந்து எல்லாரையும் வந்து ஏதாவது சொல்லி திட்டிட்டு இருப்போம். ஸோ இது வந்து அவங்களுடைய பெருமையை, அவங்களுடைய அந்த தான தர்மத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னோர்கள் இந்த பழமொழி மூலமா ரொம்ப அழகான ஒரு மெசேஜை கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. இதுக்காக தான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், இது எல்லாமே வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லிட்டு இருக்கோம். அவங்க மட்டும் இல்ல, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் வந்து தான தர்மங்கள்லாம் செய்யலாம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். நம்ம செய்யக்கூடியதுதான் தானம். அது மத்தவங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கணும். அதுதான் முக்கியமானது. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.